ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 751வது நாமாவளி மகாகாளி.
மஹேஶ்வரீ மஹாகாளீ மஹாக்ராஸா மஹாஶனா.
இந்த காளி அப்படின்னு சொன்ன உடனேயே நமக்கு ஊரில் இருக்கக்கூடிய காளியம்மன் கோயில் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். இந்த காளியினுடைய வடிவம் எப்படி இருக்கும்? எரிசிகை இருக்கும், உடுக்கை வச்சுருப்பா, ஒரு கையில் சூலம் இருக்கும், கபாலம் இருக்கும், அனுகிரகஸ்தம், அந்த மாதிரிலாம் நமக்கு ஞாபகம் வரும். எல்லா ஊர்லேயும் இந்த காளி சிலைகள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். உருவமாகவும் வச்சுருக்கா, வழிபாடு பண்ணுறா கோயில்களில். அது சரி, மகாகாளின்னு என்ன அப்படின்னு என்ன அர்த்தம்னா, உருவமற்றவள். மகான்னா இந்த இடத்துல ஆகாசத்தை குறிச்சு, எந்த விதமான அடையாளமும் இல்லாமல், அடையாளம் காண ஒண்ணாதவராக, உருவம் இல்லாதவளாக. இப்போ பாருங்க, ஒரு உதாரணம் பாருங்க. காளி சிலையை வைக்கணும்னா 8 கையில் வைக்கலாம், 18 கையில் வைக்கலாம், 4 கையிலையும் வைக்கலாம். காளிக்கு சிலை வைக்கலாம். அந்த மாதிரி இல்லை, சிலை இருக்காது. அதுக்கப்புறம் காளிக்கு எந்திரம் வச்சுருப்பா, ஸ்ரீசக்கரம் மாதிரி இருக்கும் அது. அந்த எந்திரம் வச்சு வழிபாடு பண்ணுறது உண்டு. அந்த மாதிரி எந்திரமும் இருக்காதுங்க. அப்போ பின்ன என்னத்துக்கு மகாகாளின்னு பேர் அப்படின்னா, இது வந்து ஒரு குலதெய்வ சமய வழிபாட்டு தெய்வத்தை பதிவு செய்கிறது. இந்த மகாகாளி பல பேருக்கு குலதெய்வமாக இருக்குது. அதை தான் இங்கே lalitha sahasranamam பதிவு பண்ணியிருக்கு. இது ஒரு குலத்தை காக்கக்கூடிய தெய்வம், எல்லாருக்குமே இந்த மகாகாளி உதவும். இது என்ன பண்ணுவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வழிபாட்டில் வெறும் ஒரு இடம் இருக்கும். அதனால தேவஸ்தானம்னு சொல்கிற வழக்கம். தேவஸ்தானம்ங்கிறது வேற, ஆலயம்ங்கிறது வேற. தமிழில் வெவ்வேறு பேர் வச்சுருக்கா, அந்த பண்பு உள்ளது வேற. அதுக்கெல்லாம் நுட்பமான வேறுபாடு உண்டு. வேறு வேறு பொருளை சார்ந்து அந்த மாறுபடும். தைய வருபவள் தாய், இந்த தைய அப்படின்னா தானாகவே முன்ன குழந்தை தூங்கிட்டா 2 மணி நேரம் தொடர்ந்து தூங்கிட்டே இருக்கு, பாலே குடிக்கலன்னு எழுப்பி பால் கொடுப்பான். அதனால் தையை வந்து அருள்வதனால் தாய். அம்மு அம்மா அம்மை அப்படிங்கிறது. அம்முதல் அப்படின்னா குழந்தைய இடுப்பை விட்டு இறக்காமலே வச்சுருந்துப்பா. அந்த இறக்கினா அந்த குழந்தை கத்தும். கை குழந்தைய வச்சுருந்துக்கிறவ அந்த உடம்பு சூடு இருந்துகிட்டே இருக்கணும். அந்த மாதிரி குழந்தை பருவத்தை சொல்லுகிற பொழுது அம்மான்னு சொல்கிறோம். இதெல்லாம் நுட்பமான விஷயம். அதை மாதிரி இங்கே மகாகாளிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய இடம் இருக்கும் சார், வேறு எதுவுமே இருக்காது அந்த இடத்துல. அந்த இடத்துல மெனக்கட்டு போய் 4 பக்கமும் மூங்கிலால் எல்லை கட்டி அந்த இடத்துலையே களிமண்ணில் பொம்மை பண்ணி ஒரே நாள் வழிபாடு பண்ணி அதுக்கு எல்லா விதமான அந்த உயிர் பலியிட்டு வழிபடுகிற வழக்கம்லாம் அதுக்கு இருக்குது. அந்த என்ன அந்த விஷயமெல்லாம் நமக்கு தெரியல. அந்த மாதிரி பலியெல்லாம் போட்டு வழிபாடெல்லாம் பண்ணி ஒரே நாள் அதுக்கு தாரத்தப்பட்ட அந்த அந்த ஒரு வாத்தியங்கள்லாம் இருக்குது, மிகப்பெரிய வாத்திய முழக்கம்லாம் அதோடு சேர்த்து ஒரு மூங்கில் கூடை, அந்த கூடையில் பெரம்பு சாத்தி வழிபாடு பண்ணி அந்த இடத்துல அப்படியே கலைச்சிடுவாள். அன்றைக்கி ஒரே நாள் தான். அதுக்கப்புறம் அந்த உருவம் அப்படியே தானாக மண்ணில் அப்படியே மழை வெயில் அப்படியே காற்றுறது கரைஞ்சிரும். திருப்பி அடுத்த வருஷம் தான் அவளுக்கு, வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அவளை கும்பிடுவாள். அந்த இடத்துல எதுவும் இருக்காது, ஒன்றுமே இருக்காது. ஒரு அந்த வழிபாடு நடந்ததுக்கு உண்டான எச்சம் கூட அந்த இடத்துல இருக்காது. அந்த மாதிரி வழிபாடு பண்ணக்கூடிய வழிபாட்டில் இருக்கக்கூடிய காளிக்கு பேர் மகாகாளின்னு பேர். எந்த விதமான அடையாளமும் இல்லாதவள். சில இடங்கள்ல என்ன பண்ணுவான்னா அந்த உருவத்தை களிமண்ணில் பண்ணுவா, அது கரைஞ்சி போகும். இன்னும் ஒரு சில இடங்கள்ல களிமண்ணில் கூட பண்ண மாட்டா, ஒரு மனித உடம்புல ஏறி பேசும். வெறும் பெரம்பு வச்சிருப்பா, பரம்பரையாக ஆற்றுல பெரம்பு இருக்கும். அந்த பெரம்பையும் பெரம்பு கூடையும் ஆற்றுல கொண்டு வருவா, ஆற்றுலேருந்து கொண்டு வருவா. எடுத்துன்னு வந்த, நான் சொல்கிறது ஆத்தாங்கரை, ஆற்றுனா வீடுன்னு நினச்சிக்காதீங்க, ஆத்தாங்கரை ஆற்றுலேருந்து வச்சு பூஜை பண்ணி அதுக்கு இந்த மேலதாளத்தோட அந்த பெரம்பும் ஒரு கூடையும் கொண்டு வருவா. அதை எடுத்துன்னு வந்து அதுலேருந்து பூஜையை துவங்குவா. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கூடையை தூக்கி தலையில் வச்சோடனே அவளால் முடியாது, அந்த கூடையை சுமக்க முடியாது. சாமி அந்த ஒண்டி தான் அதை தூக்கலாம். அப்போ அந்த கூடையை இறக்கி வச்சோன்னா அவள் குறி சொல்லுவாள். அது வந்து இதுவாது களிமண், அதுவும் இருக்குது, அதுக்கும் மகாகாளி வழிபாடுன்னு பேர். ஆனால் அதுக்கு அந்த எந்த விதமான உருவமும் இல்லை, அந்த இடத்துல உருவாக்கி உடனே கலைச்சிடுவா. ஆனால் இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பெரம்பை கையில் எடுத்து குறி சொல்லும். இது வந்து ஒரு குறிப்பிட்ட இன மக்களுக்கு மாத்திரம் இருக்கும். அவளுக்கு சொந்தமாக இடம் அந்த இருக்கும். அந்த இன மக்கள் எல்லாரும் வந்துடுவா. வந்து அதுக்கு பெருசாக வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பூஜை போடுவாள். அந்த பெரம்பை கையில் எடுத்தோடனே அது பேசும், மனித உடம்புல ஆவேசித்து பேசும்.
அப்படி பேசினால் அது மகாகாளி. இந்த இரண்டு விதமான வழிபாட்டு முறைகளுக்கும் உண்டான காளியை தான் இந்த மகாகாளி வழிபாடு. அந்த மகாகாளி அப்படிங்கிறத lalitha sahasranamam மிக அழகாக சொல்லுகிறது. இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அண்மை காலம் பாருங்கள், ஒரு 150-200 வருஷத்துக்கு முன்னாடி இது மாதிரி ஒரு மகாகாளி வழிபாடு பண்ணுற இடம். அந்த இடத்துக்குள்ளே யாரும் போக மாட்டா, விஷயம் தெரிஞ்சவா அந்த பக்கமாகவே போக மாட்டா. அவரை என்ன பண்ணியிருக்காரு, ஒரு வயசானவர், அவர் அந்த வழியாக வந்திருக்கார். கொஞ்சம் இரவு நேரமாக இருந்திருக்கு, பயணமெல்லாம் ரொம்ப கடினம் அந்த காலத்தில். அந்த இடம் வந்து கொஞ்சம் தங்குற மாதிரி வசதி, அந்த ஒரு மரம் நிழல் அதெல்லாம் இருந்திருக்கு. ஆனால் சாமியோட உருவம்லாம் இல்லை. அதனால் மரம் நிழல்லாம் இருக்கிறதுனால வந்து இருக்கிறதுக்கு அப்படியே இருக்கிறதுனால அவர் என்ன பண்ணிட்டார், அந்த இடத்துலையே வச்சு தூங்கிட்டார். அப்புறம் காலம்புறை ஏந்தோன்னா பயணத்தை தொடருவார். அப்படி தூங்கும்போது அழகாக ஒரு மூதாட்டி எங்கேன்னு வந்து, நான் உன்னை ஒன்றும் சொல்ல, கொஞ்சம் தள்ளி படுத்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, அது தள்ளி படுத்துக்கோன்னா அவர் என்ன பண்ணியிருக்காரு, நம்ம யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் என்னன்னா தூங்கிருக்காரு. திருப்பியும் அதே மாதிரி கொஞ்சம் தள்ளி படுத்துக்கோ, நான் இந்த இடத்துல தான் இருக்கேன் அப்படின்னு. இப்போ என்ன அர்த்தம்னா, அம்பாள் எங்கே பார்த்தாலும் இருக்கா, அவனுக்கு தன்னை உணர்த்துறா. அது எப்படி வந்தாலும், ரொம்ப வயசானவளாக வந்தாலும், பெரிய மூதாட்டி, ஒரு 80-85 வயசு வரைக்கும் அந்த மாதிரி ஒரு பெரிய மூதாட்டி மாதிரி. அப்புறம் தான் சொன்னாங்க, அது காளிக்குன்னு உண்டான இடம், அந்த இடத்துல அம்பாள் இருக்கா, அதனால் அப்படி அந்த காளி தான் உங்களுக்கு தரிசனம் கொடுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி மூதாட்டி மாதிரி முன்னாடி வந்து பேசும் இந்த மகாகாளி. சொப்பனத்துலேயும் பேசும். இந்த மாதிரி அந்த உடுக்கையெல்லாம் அடித்து சாமி வரவழைப்பா. கரெக்டாக சொல்லும் குறி, என்னது நடக்கும் இது நடக்காது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப தெளிவாக சொல்லும். இது ஒரு குலதெய்வ வழிபாட்டு முறை மகாகாளி அப்படின்னு. இப்போ இந்த ஆகம நெறிகளில் பார்த்தீங்கன்னா, எந்த கோயிலுக்கு வந்து மேல் கோபுரம் இல்லையோ அதை மகாகாளின்னு சொல்கிற வழக்கம் இருக்குது. சில கோயிலுக்கு விதானம் இருக்காது, வெட்ட வெளியாக இருக்கும், மேலே மாத்திரம். மற்ற இடம்லாம் சாமி இருக்கும், எல்லாம் விநாயகர், முருகன், மற்ற சாமி எல்லாமே இருக்கும். அதை வந்து காளி தேவதை இருக்கும், உருவம் கூட இருக்கும். அந்த உருவத்தை வச்சு வழிபாடு பண்ணுவான். ஆனால் அந்த சுவாமிக்கு மேலே ஆகாசம்தான் இருக்கும், வெட்ட வெளியில் இருக்கும். வெயில் உகந்த காளி, வெக்காளி அப்படின்லாம் அதை சொல்கிறான். நிறைய தேவதைகள் அந்த மாதிரி இருக்குது. வெயில் உகந்த அப்படிங்கிறது என்னன்னா, ஆகாசத்தோட நேரடியாக சம்பந்தப்பட்டு அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு காளி. காளியிலேயே வந்து அஷ்டமகா காளி இருக்குது, 8 விதமான வகை இருக்குது. ஸ்ரீவித்யா சம்பிரதாயத்தில் காளி ஒரு பிரதான தேவதை.
ஸ்ரீவித்யா சம்பிரதாயத்திலேயே காளி வந்து ஒரு 9 சாக்த சித்தாந்தம் இருக்குது. அதில் ஒவ்வொரு சாமிக்கும் இப்போ லலிதா பரமேஸ்வரி எப்படி தேவதையோ அந்த மாதிரி மகாகாளிங்கிறவ ஒரு தேவதை, ஸ்ரீவித்யா சம்பிரதாயத்தினுடைய தேவதை. அவள் வழிபாடு பண்ணுறது, உபாசனை பண்ணுறது. காளிதாசன் அந்த பரம்பரையில் வந்ததாக சொல்கிறார் செவி வழி செய்தி. அதனால் இது வந்து இந்த மகாகாளி அப்படிங்கிறதுக்கு விதானம் இல்லாமல் இருக்கும். அதையும் மகாகாளி அப்படின்னு சொல்லி வழிபாடு பண்ணுறா. இந்த காளியை, இந்த நாமாவளியை நாம சொல்லி அரூபமாக வழிபாடு பண்ணினால் என்ன பலன் மகாகாளி அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா, காளியினுடைய தரிசனம் கிடைக்கும் நமக்கு. காளியினுடைய தரிசனம் கிடைச்சதுன்னா அதுக்கப்புறம் நமக்கு அடைய வேண்டிய பொருளே கிடையாது. அந்த காளியினுடைய தரிசனத்தை மிக எளிமையாக நமக்கு அழைத்து வரக்கூடிய அற்புத நாமாவளி இது. உள்ள வந்து மந்திர ரகசியம்னு சொல்லுவாங்க இந்த மகாகாளிங்கிற நாமாவளியே. இது உள்ள ஒரு இதில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் இருக்கோ இல்லையோ, இந்த எழுத்துக்கள்லாம் வந்து மந்திராட்சரம். அதனால் இந்த நாமாவளியை சொன்னாலே அம்பாளுக்கு அனுகிரகம், அம்பாளுடைய அனுகிரகம் நமக்கு வந்து அனுபவ சாத்தியப்படும். அம்பாளுடைய அனுகிரகத்தை அனுபவ சாத்தியப்படுத்துகிற நாமாவளியை சொல்லி அனைத்து பயன்களையும் பெறுவோம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.